இயேசுவுக்கே புகழ். இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு ஒன்பதாவது அதிகாரத்தில் இறைவார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று முடிய, கூடுதலாக எசாயா புத்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி நான்கு இறைவசனங்கள் மற்றும் திருப்பாடல் இருபத்தி ஏழாவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று, நான்கு, பதிமூன்று, பதினான்கு. இன்றைய வார்த்தைகளை சுருக்கமாக தியானித்து இறைவனிடம் ஜெபிப்போம். இன்று திருவருகையின் ஆறாவது நாள். இந்தியாவை பற்றி நான் நினைக்கும் பொழுது இந்த நாட்களில் எனக்கு முதலில் நினைவுக்கு வருவது நம் மக்கள் தொகை. எல்லா இடங்களிலும் கூட்ட நெரிசல். யாருக்கும் மற்றவர்களுடைய கூக்குரலுக்கு உண்மையான செவி கொடுக்க நேரமில்லை என்பதுதான். தெய்வீக காரியங்களுக்கு கூட நொண்டி சாக்குப்போக்குகள், லேம் எக்ஸ்கியூசஸ் என்று சொல்வோம் அல்லவா, மற்றும் பொய்கள் மிகவும் பொதுவானவை. பொய் சொல்வதென்பது நம் வாழ்வியலாகிவிட்டது. உண்மையில் நாம் அனைவரும் கனவு காணும் இந்தியா இதுவல்ல. தேவாலயங்களில் கூட்ட நெரிசல், நம்மில் பெரும்பாலோர் ஆசீர்வாதங்களை தேடவோ அல்லது நற்கருணையை பெறவோ மற்றவர்களை புறம் தள்ளிக்கொண்டு பலிபீடத்தின் முன் செல்ல அவசரப்படுகிறோம். அயலாரிடம் நமக்கு கிட்டத்தட்ட எந்த இரக்கமும் இல்லை என்றே தெரிகிறது. முதல் பார்வையில் இதெல்லாம் நமது அதிக மக்கள் தொகை சார்ந்த காரணங்கள் காரணங்களிலால் தான் என்று நாம் நினைக்கலாம். குறைந்த மக்கள் தொகை கொண்ட ஜெர்மனியில் எனது அனுபவத்திலிருந்து பழைய தலைமுறை ஜெர்மானியர்களும் அவர்களின் உண்மையான உலக சந்ததியினரும் அவர்களிடம் மதம் சார்ந்த கோட்பாடுகள் அதிகம் இல்லாவிட்டாலும் கூட மிகவும் நேர்மையானவர்களாகவும் மற்றும் உண்மை உள்ளவர்களாகவும் இருப்பதை நான் பலமுறை உணர்ந்திருக்கிறேன். இருந்தாலும் புதிய தலைமுறை ஜெர்மானியர்களிடம், குறிப்பாக எனது பணி கலாச்சாரத்தில் பரஸ்பர நம்பிக்கை இல்லை என்பதையும் கண்டிருக்கிறேன். பொய்கள் மற்றும் புறமுதுகில் குத்துதல் ஆகியவை இந்தியாவைப் போலவே மிகவும் பொதுவானவையாக காணப்பட்டன. மேலும் ஒருவருக்கொருவர் உதவ யாருக்கும் அங்கு நேரமில்லை.
இது பணி கலாச்சாரம் சார்ந்தது. இருப்பினும் மொத்த மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட பத்து சதவீதத்திற்கும் குறைவானவர்களை மட்டுமே பிரதிநிதித்துவப்படுத்தும் விசுவாசமுள்ள கிறிஸ்தவர்கள், அது எந்த சபையாக இருந்தாலும், தங்கள் வரம்புகளுக்குள் எளிமையானவர்களாகவும் உண்மையானவர்களாகவும் ஆண்டவருக்காக காத்திருப்பவர்களாகவும் மற்றும் ஒருவருக்கொருவர் உதவுபவர்களாகவும் இருக்கின்றனர். மற்றவர்களுக்காக அவர்களுக்கு உண்மையில் நேரம் கொடுக்க முடிகிறது. கிசுகிசுகளுக்கு, காசிப்ஸ் என்று சொல்வோம் அல்லவா, அதற்கு இங்கே நேரம் இல்லை. ஜெர்மனியிலும் இந்தியாவிலும் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு அவர்களுக்கிடையே நான் கண்ட மற்றொரு முக்கியமான வேறுபாடு என்னவென்றால், உடனடியான அற்புதங்களை தேடுவதில் இந்தியர்களாகிய நாம் மிகவும் பற்றுடனும் அவசரத்துடனும் இருக்கிறோம். வெளிப்படையாக நாம் நேரம் இல்லாதது போல் செயல்படுகிறோம். குறிப்பாக கடவுளின் பணிகளை பொறுத்தவரையில் அது ஜெபித்தல், குணப்படுத்துதல், ஏழைகளையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் வயது முதிர்ந்தவர்களையும் கடவுளுக்காக பராமரித்தல் ஆகியவற்றிற்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லை. உலகம் சார்ந்த காரியங்களுக்குத்தான், பணி ஆக இருக்கட்டும், பணம் சார்ந்த காரியங்களாக இருக்கட்டும், நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நாம் ஏன் நம்முடைய இறைவனுக்காக, கடவுளுக்காக காத்திருக்கக்கூடாது? தாவீது சொல்கிறார், நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு, ஏனென்றால் ஆண்டவரே என் ஒளி, ஆண்டவரே என் மீட்பு. திருப்பாடல் இருபத்தி ஏழில் நீங்கள் படிக்கலாம். சமீபத்தில் கடற்கரைக்கு அருகிலுள்ள ஒரு அற்புதமான குணமளிக்கும் திருத்தலத்திற்கு சென்றபோது கடந்த ஆண்டுகளின் சுனாமியில் தனது கணவரையும் இரண்டு குழந்தைகளையும் இழந்த ஒரு ஏழை விதவையை நான் சந்தித்தேன். அப்போதிருந்தே அவள் இயேசுவின் நம்பிக்கையை இழந்துவிட்டாள். இப்போது அவள் இந்து மதத்தை பின்பற்றுகிறாள் என்று என்னிடம் கூறினாள். அவளுக்காக நான் ஜெபிப்பதுண்டு, கடவுளே, இந்த ஏழை விதவையை நீங்கள் ஆதரித்து அவளுடைய விசுவாசத்தை ஆழப்படுத்துங்கள் என்று. நாம் இஸ்ரவேலர்களிடமிருந்து வேறுபட்டவர்கள் அல்ல. ஏனென்றால் நாமும் ஆழமாக வேரூன்றாத நமது விசுவாசத்தை நிறைவு செய்ய அடையாளங்களையும் அற்புதங்களையும் மட்டுமே தேடுகிறோம். கடவுளின் உடன்படிக்கை மக்களான இஸ்ரவேலருக்கு அவர்கள் அவரிடமிருந்து பெரிய வெளிப்பாடுகளையும் வாக்குறுதிகளையும் பெற்றனர் என்று நாம் படிக்கிறோம். இவை வழிபாடு மற்றும் நம்பிக்கையுடன் உடனடியாக பதிலளிக்கப்பட்டிருக்க வேண்டும். கடவுளின் மக்கள் அவருடைய வார்த்தையை நம்ப தவறி போலியான பித்துக்குளித்தனத்தில், அதாவது பாசாங்குத்தனத்தில், எடுத்துக்காட்டாக எல்லோரும் பார்க்கிறார்கள் என்பதற்காக ஆலயங்களுக்கு செல்வது, இப்படியான காரியங்களில் அவர்கள் ஈடுபடும் பொழுது என்ன நடக்கும்? இன்றைய ஏசாயாவின் தீர்க்க தரிசனத்திற்கு இஸ்ரவேலின் கடவுளை பற்றிய அவரது முந்தைய வார்த்தைகளின் பின்னணியும் நமக்கு தேவையாக இருக்கிறது. அதை நீங்கள் ஏசாயாவின் இருபத்தொன்பதாவது அதிகாரத்தில் பதிமூன்று மற்றும் பதினான்கு வசனங்களிலே நீங்கள் படிக்கலாம். என் தலைவர் கூறுவது இதுவே, வாய் சொல்லால் இம்மக்கள் என்னை அணுகுகின்றனர், உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், அவர்கள் உள்ளமோ என்னை விட்டு தொலையில் இருக்கிறது. அவர்களது இறை அச்சம் மனனம் செய்த வெறும் மனித கட்டளையை சார்ந்ததே. ஆதலால் இதோ நான் இந்த மக்களுக்காக மீண்டும் வியத்தகு செயல் புரிவேன். பாசாங்குத்தனமான இஸ்ரவேலர்களுக்கும் இன்றைய வெள்ளடிக்கப்பட்ட கல்லறைகளான நமக்கும் உள்ள தொடர்பை உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா? உங்கள் இதயம் கடவுளின் வார்த்தையை படிக்க விரும்புகிறதா? அவரின் ஒளிக்காக ஏங்குகிறதா? அல்லது உங்கள் இதயம் சுய விருப்பம் போல அலைந்து திரிகிறதா என்று நாம் சிந்திக்க இன்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்று ஏசாயா நமக்கு தகுதியானவத்தை தகுதியானதை கொடுக்காத, ஆனால் நமக்கு தகுதியற்றதை முழுவதுமாக நமக்கு கொடுக்கும் கடவுளை வெளிப்படுத்துகிறார் என்று ஏசாயா புத்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் பதினேழு முதல் இருபத்தி நாலு வசனங்களை படித்தீர்கள் என்றால், நமக்கு தெரிகிறது. திடீரென்று அற்புதமாக மாற்றங்கள் நிகழ்கின்றன. பூமியில் முகத்தை உடனடியாக புதுப்பித்தல், வறண்ட பூமியை ஒரு கணத்தில் பசுமையான மற்றும் செழிப்பான தோட்டங்களாக மாற்றுதல். அதே திருப்பாடல் நூற்றி நான்காவது அதிகாரத்தில் முப்பதாவது வசனத்திலும் இதே மாதிரியான காரியங்களை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆன்மீக ரீதியாக குருடர்களாகவும் காது கேளாதவர்களாகவும் இருக்கிறவர்களை உடனடியாக குணப்படுத்தி புதுப்பித்தல், அதாவது ஒடுக்கப்பட்டவர்களால் அவரது ஒளியை பார்க்கவும் அவரது பரிசுத்த வார்த்தைகளை கேட்கவும் முடிதல். இந்த மாற்றங்களெல்லாம் எதிர்பாராதவை மற்றும் இயற்கைக்கு மாறானவை. தெய்வ சக்தியால் மட்டும்தான் இது முடியும். வெளிப்படையாக கடவுள் எதிர்பார்ப்புகளை திடீரென்று தலை கீழாக மாற்றுகிறார். மேலும் பாசாங்குத்தனமாக செயல்படுபவர்களுக்கு எதிராக எதிர்பாராத விதமாக செயல்படுகிறார். எடுத்துக்காட்டாக நாம் உடல் ரீதியான காரியங்களை கேட்கலாம், ஆனால் அவர் ஆன்ம ரீதியான காரியங்களை பற்றி பேசுகிறார். நாம் உலக வாழ்க்கையை பற்றி கேட்கலாம், அவர் நிலை வாழ்வை பற்றி பேசுகிறார். இன்றைய நற்செய்தியில் இயேசு நம் ஆன்மீக குருட்டுத்தன்மையை திறக்கும்படி கேட்கிறார் என்று மத்தேயு ஒன்பதாவது அதிகாரத்தில் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று வரையுள்ள இறை வசனங்களை நாம் படிக்க கேட்கலாம். உடல் ரீதியான குணப்படுத்துதல் இயேசுவுக்கு மிகவும் எளிதான காரியம். ஏனென்றால் அவர் தனது படைப்புகளை கவனித்துக் கொள்கிறார். அவர் ஒரு எளிய கேள்வி கேள்வியை மட்டும்தான் கேட்கிறார். நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா? மீண்டும், நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா? உங்கள் பதில் ஆம் என்று இருக்கும் பொழுது நீங்கள் இனி குருடர்கள் அல்ல, செவிடர்கள் அல்ல. இருப்பினும் மனிதர்களாகிய நாம் அவரது ஆன்மீக அழைப்பை புரிந்து கொள்வதில்லை. ஏனென்றால் அவர் ஆன்மீக ரீதியாக அவரது அன்பையும் கிருபையையும் உணர நம் உடல் ரீதியான அற்புதத்தை ஒரு தொடக்க நிலையாக மட்டுமே கொடுக்கிறார். அவரை உடல் ரீதியாக குணப்படுத்துபவர் என்ற நமது விளம்பரம் அவருக்கு தேவையில்லை, அந்த சாட்சி அவருக்கு தேவையில்லை. என்றாலும் இயேசுவை ஒரு வியாபாரியாக மாற்றுவதற்காக நாம் அவரது உடல் ரீதியான குணப்படுத்துதலை அனைவரிடமும் வாயார அறிவிக்கிறோம். நான் அங்கே சென்றேன், உடனடியாக என்னுடைய புற்றுநோய் குணப்படுத்தப்பட்டு விட்டது. நான் அங்கு சென்றேன், இங்கே சென்றேன், என்னுடைய முடக்குவாதம் குணப்படுத்தப்பட்டு விட்டது.
என்னுடைய உதிரப்போக்கு, என்னுடைய இரத்தப்போக்கு குணப்படுத்தி விட்டது என்று நாம் கடவுளுக்காக அறிவிப்பதாக நினைத்து கொண்டு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அது தேவைதான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் வியாபார ரீதியாக இதை நாம் அணுகக்கூடாது. யாரும் இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று குணப்படு குணமடைந்தவர்களுக்கு இயேசு அவர் எச்சரிக்கை விடுத்தது நமது விசுவாசத்தை உயர்த்தவும் நம் இதயங்களிலிருந்து நம் அருகிலுள்ள அனைவருக்கும் அவரது தெய்வீக அன்பை பரப்பவும் தேவையான ஒரு தெளிவான ஆன்மீக அழைப்பு. ஆனால் வாயால் அல்ல, இதயம் சார்ந்தது. முழு மனதோடு ஆண்டவரை நம்பு. உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். உன்னை நீ ஒரு ஞானி என்று எண்ணிக்கொள்ளாதே. ஆண்டவருக்கு அஞ்சி தீமையை அறவே விலக்கு. அப்பொழுது உன் உடல் நலம் பெறும், உன் எலும்புகள் உரம் பெறும் என்று நீதிமொழிகள் அற்புதமாக மூன்றாவது அதிகாரத்தில் ஐந்து முதல் எட்டு வசனங்கள் நமக்கு சொல்கின்றன. நாம் தான் அதை மறந்துவிட்டோம். ஒரு கணம் இன்றைய நற்செய்தியை நாம் தியானிக்கும் பொழுது முக்கியமாக அந்த கண்களை, குருட்டுத்தனமான கண்களை திறந்து அந்த இறைவனை தியானிக்கும் பொழுது, நம்மை ஆன்மீக நிலைக்கு திரும்புவதற்காக அழைக்கும் அந்த இயேசுவை தியானிக்கும் பொழுது நாம் என்ன வரம் வேண்டும் என்று ஒரு நிமிடம் மௌனமாக கண்களை மூடி, வேறு எந்த சிந்தனையும் வேண்டாம். இன்று இறைவன் என்னை நோக்கி வந்தால், தாவீதின் குமாரனே என் மீது இரங்கும் என்று நான் சொல்லும் பொழுது நான் எதை கேட்கப் போகிறேன்? என் கண்களை குணப்படுத்தவா? இல்லை கேளாத என் செவியை குணப்படுத்தவா? இல்லை என் முடக்கு வாதத்தை குணப்படுத்தவா? இல்லை என் வயது முதிர்ந்த காலத்தில் எனக்கு இருக்கிற சில பல பிரச்சனைகளை, உடல் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தவா? எதை கேட்கிறேன்? சிந்திப்போம். ஜெபிக்கலாமா? தொடும் என் கண்களையே உம்மை நான் காண வேண்டுமே, இயேசுவே உம்மையே நான் காண வேண்டுமே. தொடும் என் காதுகளை உம் குரல் கேட்க வேண்டுமே. இயேசுவே, உம் குரல் நான் கேட்க வேண்டுமே. தொடும் என் ஆன்மாவையே, என் பாவம் போக்க வேண்டுமே. இயேசுவே, என் பாவம் போக்க வேண்டுமே. தொடும் என் கண்களையே, உம்மை நான் காண வேண்டுமே. கண்களை மூடி கேட்போம். என் தகப்பனே, என் கண்களை தொடும். என் தகப்பனே, என் செவியை தொடும். என் தகப்பனே, என்னுடைய மனதை தொடும். என்னுடைய தகப்பனே, என்னுடைய ஆன்மாவை தொடும். கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிற என்னை நீர் இன்று குணப்படுத்தும். என்னுடைய உடல் வேதனைகளை மட்டுமல்ல, என்னுடைய உள்ளம் சார்ந்த வேதனைகளையும் ஆத்துமம் சார்ந்த வேதனைகளையும் இன்று நான் உம்மிடம் ஒப்படைக்கிறேன் என்று கண்களை மூடி அந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் ஒரு வழியாக வரும் அந்த இறைவனை நோக்கி நாம் சிந்திப்போம். அந்த உண்மையின் தேவனை நோக்கி நாம் ஜெபிப்போம். என் குணமாக்கும் ஆண்டவரே, உம்முடைய பல அற்புதங்கள் இயற்கை, சாத்தான் மற்றும் ஒவ்வொரு நோய்கள், என் மரணத்தின் மேலும் மீதான உமது தெய்வீக அதிகாரத்தை, உமது சக்தியை காட்டினாலும் நீர் வழங்கும் மிகப்பெரிய குணப்படுத்துதல் என் ஆன்மாவை பாவத்திலிருந்து குணப்படுத்துவதாகும் என்பதை நான் இன்று மனதார நம்புகிறேன். இன்று என் ஆன்மீக குருட்டுத்தனத்தையும் காது கேளாமையும் குணப்படுத்துங்கள் தகப்பனே. எனது ஆன்மீக அறியாமை அல்லது கடவுளின் வார்த்தையை புரிந்து கொள்ள இயலாமை இன்றைக்கே முடிவுக்கு வரட்டும். எனது அழுகையை நீங்கள் கேட்பதன் மூலம் நீங்கள் செய்யும் உடல் அற்புதங்களை இனி சுய பெருமையுடன் நான் அறிவிக்க, சாட்சி என்ற பெயரில் அறிவிக்க நான் விரும்புவதில்லை. மாறாக என் வாயை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டு என் இதயத்தை பயன்படுத்துவது மட்டுமே எனது வாழ்வு முறையாக மாறட்டும். என் பாவ வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக மீண்டு உம்முடைய வார்த்தையும் தெய்வீக அன்பும் இல்லாமல் நான் இனி வாழ மாட்டேன் என்று உறுதி கூறுகிறேன். அதனால் நானும் என் அயலாருடன் உமது நித்திய அன்பின் அரசை பகிர்ந்து கொள்ள முடியும். எங்கள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறையன்பின் காலை வணக்கங்கள். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும், உங்கள் கண்களை திறக்க உதவிடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரில் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை முழுமையாக படியுங்கள். நன்றி.